தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சமையல் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமைங்க. நேற்று ஈவினிங் சதுர்த்தி ஆரம்பிச்சிருக்கீங்க. விநாயகருக்கு கொழுக்கட்டை பிரசாதம் பண்ணி நைவேத்தியம் பண்ணிடுறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஈவினிங் தான் எப்போவுமே எல்லோரும் கும்பிடுவாங்க. நான் எப்போவுமே காலையிலே செஞ்சிடுறது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பிடிக்கரணை குழம்பு பார்த்திங்கன்னா கேரட் பொரியலுக்கு நறுக்கி வச்சுருக்கேன், வேக வச்சுருக்கேன். இது போல் பிடிக்கரணையும் பண்ணியிருக்கேன். வாங்க செய்யலாம். பிடிகரணை குழம்பு செய்கிறதுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்ததெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறாங்க. மிளகு நல்லாயிருக்கும், மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனியா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சீரகம் அரை ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு. இதோட வெங்காயம் தக்காளி சேர்த்து நம்ம மையாக அரைச்சிட்டு வரணும் பேஸ்ட்டாக. வெங்காயம் தக்காளி கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம் லைட்டாக பூண்டு, ஒரு மூணு பல் பூண்டு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இங்கே புளித்தண்ணி கரைச்சி விட்டு குழம்பு மிளகாய் தூள் போட்டு வச்சுருக்கேன். ஒரு முழு தக்காளியை சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் அஞ்சாறு சாம்பார் வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இதையும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் கடுகு, சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டு, சாம்பார் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து போட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா பிழிஞ்செடுத்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிடிகரணை நல்லா வேக வச்சு நறுக்கிக்கேன். அதையும் சேர்த்து நம்ம சேர்த்து வதக்கிடலாம். இந்த பைல்ஸு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இது நல்லா இருக்குங்க இந்த குழம்பு. இப்போ மழை காலத்துக்கு ஏற்ற குழம்பு இது. இதை அப்படியே பச்சடியாகவும் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு சு காம்பினேஷனாக நான் கேரட் பொரியல். இப்போ பாருங்கள், இதோட நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி தண்ணியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் நான் எப்போவுமே தனியாக சேர்த்து அரைப்பேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்பூன் அளவுகளை மிளகாய்த்தூளை சேர்த்துக்கோங்க. இப்போது இதோடைய நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுருங்க.
இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, சாம்பார் பொடி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இது அப்படியே கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் கேரட் பொரியல் பண்ணிடலாங்க. வெயில் காலத்துக்கு இந்த புளி குழம்பு மாதிரி, அதாவது இந்த மாதிரி கத்திரிக்காய் குழம்பு, காரக்குழம்பு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இப்போ பார்த்திங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, வத்த மிளகா சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிடுத்துங்க. இப்போது கேரட்டை சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல். அவ்வளோதான், கேரட் பொரியல் ரெடி ஆகிடுது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா சல சல சலன்னு குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுதுங்க. எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதான், இன்றைக்கி சமையல் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.